மூன்றாம் மாதம் முப்பதாம் தேதி போராட்டத்தின் சூழ்நிலைகள் உருகி கொண்டு வந்துட்டது. வட்டுவாகல் பகுதியில் அருகில் ரெண்டு போராளினை தூக்க வந்தவர். நான் என்னால் ஏழாம் மச்சான் என்ன சுட்டு விடு சொல்லி கேட்டேன். ஒரு இன அழிப்பை செய்ததற்குரிய சாட்சி தான் வைகாசி பதினெட்டு.
பதினாறு ஆண்டுகள் எப்படி கடந்தது? எல்லாவற்றையும் மறந்து விட்டீர்களா? முள்ளிவாய்க்கால் வரை சென்று நீங்கள் திரும்பி போயிருக்கின்றீர்களே ஒழிய திருந்தி போகவில்லை உறவுகளே. அண்ணன் எண்ணிய அந்த வேதங்கள் லட்சியங்கள் யாவும் அவரோடு சேர்த்து எங்களுக்குள்ளும் புதைந்து போய்விட்டது. நீங்கள் சிந்துகின்ற ஒவ்வொரு கண்ணீரும் ஏற்றுகின்ற தீபமும் உங்கள் ஒற்றுமையை எங்களுக்கு காட்டவில்லை. இன்னமும் நீங்கள் வேறுபட்டுத்தான் நிற்கின்றீர்கள் என்பதை இந்த உலகிற்கு பறைசாற்றுகின்றது.
இந்த மாதம் வைகாசி பதினெட்டு எங்களுடைய தமிழினத்தினுடைய உச்சகட்டமான உயிரிழப்புகளை நாங்கள் ஒட்டுமொத்தமாக குற்றுயிரும் குறையுமாக புதைத்தது பாதி புதைக்காதது பாதியாக கைவிட்டு வந்த சூழலிலும் இலங்கை அரசாங்கமும் அதனுடைய இராணுவ குழுக்களுமாக கொன்று குவித்து உலகத்திலே எந்த ஒரு இராணுவமும் இப்படி ஒரு அநியாயத்தை எதிரி நாட்டு மக்களுக்கு செய்ய முடியாது, அதை செய்யறண்டா இப்படித்தான் செய்யணும் என்றதுக்கு உதாரணமாக எங்களோட இலங்கை இராணுவம் மிகப்பெரிய ஒரு இன அழிப்பை செய்ததற்குரிய சாட்சி தான் வைகாசி பதினெட்டு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தினத்தை நாங்கள் எங்களோட உறவுகளுக்காக கண்ணீர் மல்க அந்த வெண்மணல் பரப்பில் நின்று கொதிக்கிற வெயிலில் குஞ்சிலிருந்து பெருசுகள் வரையும் அதை எப்படி என்று சொல்ல இயலாத அளவுக்கு அதுக்கு இலக்கியத்தில் அதில் வர்ணிக்கிறதுக்கு எழுத்துக்களை நாங்கள் இனி புதுசாக தேட வேணும். ஏண்டா அப்படியான ஒரு ஒரு வலி வேதனை அதுகளை தந்த நாட்கள் கனதியான ஒரு சுமைகளோட நாங்கள் நினைவேந்தலை செய்ய போகிறோம். அப்போ அந்த காலப்பகுதியில் வந்து உண்மையிலேயே போராளியாக நான் இருந்த போது ஒரு நாள் எதேச்சியாக வெளியில மக்கள் கூட்டத்துக்கு இடையில வர வேண்டிய தேவை இருந்தால வந்துட்டு போகிற ஒரு அம்மா ரோட்டுக்கரையில படுத்திருக்கிறான்னு தான் நினைச்சேன் நான். திருப்பி நான் வரைக்குள்ள மழை பெய்யுது. அப்ப மழை பெய்யக்குள்ள என்னன்னு பார்த்தா தலையில ஆள ரத்தம் அப்படி தண்ணீர் ஓடிக்கொண்டிருக்குது. அவன் இறந்துட்டான். யாரும் தூக்க ஒன்றுமே செய்ய இயலாது. இந்த தண்ணீர் எங்கட தமிழந்த ரத்தங்கள் அந்த வீதிகளில் அந்த மண்ணில அந்த நீரோடைகளோட சேர்ந்து அப்படியே ரத்தமா ஓடினதுதான் அந்த வரலாறு. அதுதான் உண்மையான சம்பவம்னு சொல்லலாம். எத்தனையோ உறவுகள் அப்படியே சிதறி, கைகள் கால்கள் வந்து சிதறி போயிருக்கு. அப்ப ஒரு சம்பவம் பார்த்தனா, ஒரு காலில் செல்பட்டு அந்த முழங்கால் வந்து மடிஞ்சு இப்படி மேல கிடக்கு. அவ்வளவு அப்படி செல்வது நேரா போச்சு அந்த கீழ்ப்பகுதி. அது மாதிரி நெஞ்சில காயப்பட்டு, வயிற்றுல காயப்பட்டு, தலையில எல்லாம் காயப்பட்டு அந்த மூளை அப்படியே வெளியால கொட்டுண்டு போய் கிடக்கு. அப்ப இப்படியான இனி இல்லாத ஒரு அழிப்பை, இன அழிப்பை வந்து விடுதலை புலிகளை அழிக்கிறோம்னு சொல்லி மக்களை, பொதுமக்களை ஈன இரக்கம் இல்லாமல் கொன்று குவிச்ச அந்த கனதியான நாள். அதால இலங்கை இராணுவம் அரசும் தனக்குத்தானே தங்கட கோர முகத்தை தாங்களே கரிய பூசி உலக அரங்குல காட்டிக்கொண்டது. இப்படி இருக்கைக்குள்ளதான் அந்த காலப்பகுதியில மூன்றாம் மாதம் முப்பதாம் தேதி போராட்டத்தின் சூழ்நிலைகள் உருகி கொண்டு வந்துட்டது. வட்டுவாகல் பகுதியில காயப்பட்டுட்டேன் நான். பின்னேரம் ஆறே முக்கால் மணியில காயப்பட்டு எனக்கு உடலெல்லாம் காயம், கண் உடனே எனக்கு அந்த ஒரு கண் வெளியில வந்துட்டு. அப்ப அருகில் ரெண்டு போராளின தூக்க வந்தவர். நான் என்னால ஏழாம் மச்சான் என்ன சுட்டு விடு சொல்லி கேட்டேன். ஏன்னு சொன்னா எனக்கு அந்த சந்தர்ப்பம் இந்த மூச்சு வந்து மெல்ல மெல்லமாகவே என்னட்ட இருந்து பிரிஞ்சு கொண்டு போறதை எனக்கு உணரக்கூடிய எப்படின்னா நல்ல ஒரு ஒரு அந்த மயக்கம் வந்து ஒரு சத்திர சிகிச்சைக்கு முதல்ல மயக்கம் வந்து கொடுக்க அந்த மயக்கம் வந்து மயங்கிக்கல எங்கட மூளை ஒரு உறக்கத்துக்கு போவேக்க எப்படி இருக்குமோ அதே மாதிரியான உணர்வோட இந்த எல்லா இயல்புகளும் அடங்கி கொண்டு போய்க்கிறேன். நான் அவன்கிட்ட சொன்னேன், என்ன சுட்டு விடுறான்டா இல்லை அது என்ன அவன் சேட்டை காட்டி முக முகத்தை சுத்தி காட்டி போட்டு எனக்கு இயலாமல் படுத்துட்டேன். அப்போ அப்படின்னு சொன்னால் அந்த இறந்த பிறகு பெரிய விரல்கள் கால் விரல் கை விரல் கட்டுற மாதிரியே நான் ரெண்டு கையையும் கால் கால் விரலையும் இப்படி நேர வச்சு படுத்தேன். எனக்கு தெரிஞ்சிட்டது, சரி இது எனக்கு நேரம் கிடச்சினால் சாப்பிடணும்னு சொன்னா போல அப்படியே பழக்கிட்டேன். இவங்கள் வந்து தூக்கத்தானே நான் இயலா மச்சான் சுட்டு விடுறான்னு சொன்னான். அவங்க இல்லை மாதிரிட்டு சேட்டை கிழிச்சு முகத்தை கட்டி போட்டு அவையான தூக்க இயலாது அப்படியே விட்டு எனக்கு செல்லடி குறையத்தான் தூக்கி கொண்டு என்ன நாலு பேர் ஒரு பாயில தூக்கி அந்த மெடிசனை கொண்டு வர வாகனத்தில் ஏற்றினவங்க. அது தான் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் ஒன்பது நாள் நாலாம் மாதம் ஒன்பதாம் தேதி வரையும் கோமாலான் இருந்த நான். அதுக்கு பிறகு தான் இப்போ அப்பா இந்த பராமரிப்பில் அங்கே மெடிசனை கேட்க அப்பா வந்து கேட்டு தான் வீட்டை கொண்டு போகிறேன்னு சொல்லி கேட்டு தான் அங்கே கொண்டா கொண்டு போன அப்புறம் ஓரளவு பராமரிப்பில் கடைசியாக அஞ்சாம் மாதம் நேற்றைய தினம் பதினாறாம் தேதி தான் இராணுவத்தின் சுற்றி வளைப்புகளில் அம்பிட்டு அந்த பங்கர்லேயே நாங்கள் மொத்தமாக பதினாறு பேரும் இருந்த நாங்கள். அப்படியே அவங்களோட சுற்றி வளைப்பில் அவங்கள்ட்ட போய் போய் பதிஞ்சு அப்படியே இங்கால ஒரு கால இடத்துக்கு பிறகு இருந்து முதல் குடியிட்டு யாழ்ப்பாணம் வந்துட்டோம். இப்போ இப்போ என்னென்னு சொன்னால் எங்களோட இந்த நினைவேந்தல்கள் வந்து உண்மையிலேயே வந்து எங்கள் எங்களோட இனத்திற்கான ஒரு உரிமைகளை பெற்றுக்கொள்றதுக்கும் எங்களோட உரிமைகளுக்காக போராடின விடுதலை புலிகள் அமைப்பினூடான ஒவ்வொரு மாவீரட்டையும் ஒரு போராளிகளையும் உறவுகளும் இந்த முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் வந்து புதைக்கப்பட்டிருக்குது. உண்மையிலேயே அதை கடைசி ஒரு ஒரு மனிதன் இறப்பை வந்து சரியான முறையில் அதை சடங்கு செய்து தான் அந்த ஆன்மா சாந்தி அடையணும்ன்றக்காண்டி கணக்க சமயட்டாங்கள் இருக்குது. ஆனால் அந்த இடத்துல வந்து எதையுமே செய்ய இல்லாத சூழ்நிலையில அம்மாவை பிள்ளை பார்க்குறதா, பிள்ளைய அப்பா பார்க்குறதா, சகோதரத்தை சகோதரம் பார்க்குறதா, எவரையுமே எது எவரையுமே எவரும் பார்க்க முடியாத ஒரு சூழல். எல்லாருமே உயிருக்காக ஓடிக்கொண்டிருக்கணும். உயிர் எந்த எந்த உயிர் என்ற நோக்கத்துக்காக ஓடுவோம். சாப்பாடு இல்லை, சாப்பாட்டுக்கு போனால் அங்கே செல்லடிப்பான். கோயிலுக்கு போங்கன்னு சொன்னால் கோயிலுக்கு போக விட்டுட்டு செல்லடிக்கிறான். அப்போ எல்லாம் கடவுள்களும் கைவிட்டு போன ஒரு சூழல். கடவுள்கள் என்று இருந்தால் அந்த முள்ளிவாய்க்கால் அந்த சம்பவங்கள் எங்களை இனம் அழிக்கப்பட்ட சம்பவத்துல கடவுள் இருந்தவரா இல்லையான்றதை வந்து நாங்கள் உணரக்கூடிய அந்த எதுவுமே இல்லை. எனக்கு பொதுவாகவே சமயத்தை நம்புறது இல்லை நான். ஆனால் எங்களோட உறவுகள் அப்படி அழுதவர்கள், என்னை காப்பாற்று, உனக்கு கந்த சஷ்டி விரதம் பிடிச்சு நான் முருகா என்னை காப்பாற்று, கௌரி காப்பிடிச்சான் என்னை காப்பாற்றுன்னு எத்தனையோ பள்ளிக்கூட பிள்ளைகள் கிபிர் குழந்தை அடிக்கெல்லாம் பங்கருக்கு வந்து குளறுவாங்க. அப்போ ஒன்றுமே செய்யலாத அப்படி ஒரு அழிவுகளை சுமந்து கொண்டு எங்களோட இனம் வாழுது. ஆனால் இன்னொரு விஷயம், எங்களுக்காக பேசவல்ல எந்த அரசியல் சக்திகளாலையும் எங்கள் இனத்துக்கான விடிவு இனி கிடைக்க போறதில்லை. ஆயுத முனைப்பால நாங்கள் போராடி அந்த ஒரு தலைவன் மூலமாக எங்களுக்கு கிடைக்காத தமிழ் எல்லாம் இனி எந்த ஒரு அரசியல் தீர்வை நோக்கி எங்களுக்கு கிடைக்கும்ன்றது என்னை பொறுத்தவரையில சந்தேகம். நாங்கள் முள்ளிவாய்க்காலுக்கு போய் போய் எல்லாம் துன்பப்பட்டு அடிபட்டு போய் திரும்பித்தான் வந்திருக்கிறோம் ஒழிய நாங்கள் இன்னுமே திருந்தி வரையலை.
அதால தான் எங்களுக்கான ஒரு தீர்வு இன்னுமே விரைவாக எட்டப்பட முடியாத சூழ்நிலை இருக்கிறது. எனவே எங்கட இந்த இனம் ஒரு தமிழன் இருக்கும் வரையும் உலகெங்கும் எங்கட பிரச்சனைகளை கொண்டு செல்லப்படும். அங்கே இருந்து எல்லா உறவுகள் மூலமாகவும் எங்களுக்கான உரிமைகளுக்காக குரல் கொடுக்கப்படும். அந்த காலத்தில் இனி எங்களுக்கான சுதந்திரம் கிடைக்கிற காலத்தில் நாங்கள் இருப்போம் தெரியாது. எங்களோட சந்ததி என்றாலும் நல்ல முறையில் வாழ போகணும். ஆனால் எங்களோட அடையாளங்களை எங்களோட ஆவணங்களை அரசாங்கம் அளிக்குது. எங்களுக்காக போராடினர்கள் புகைப்படங்களையோ எங்களோட தேசிய லட்சணைகளையோ சீருடைகளையோ போட்டால் அது பயங்கரவாத தடைச்சட்டம்னு சொல்லி சொல்லினோம். அதை சொல்லி விசாரிக்கணும், நாலாம் மலையில ஒன்றை போடினோம், முகநூலில் எல்லாம் போடாங்க கொண்டா. இதெல்லாம் எங்களுக்கு எங்களுக்கு எதிராக வர வன்முறை. இது ஒரு வகையில் எங்களோட இனத்தின் ஆவணங்களை எங்களோட வழிகளை வெளியே சொல்ல இல்லாமல் நிப்பாட்டுறதும் ஒரு சுதந்திரத்தை இல்லாமல் செய்யக்கூடிய ஊடக சுதந்திரம்னு சொல்லலாம். இப்படியான சூழ்நிலை நாங்கள் வாழ்கிறோம். எங்களுக்கான உரிமைகளை சர்வதேசம் தெருமன்ற நம்புகிறோம் என்ற விஜயநாதன் ஒரு மனித தனிப்பட்ட கருத்தில் இது எவ்வளோ தூரம் சாத்தியம் என்றது கேள்விக்குறியாக இருக்குது. என்றாலும் நாங்கள் இருக்கும் வரையும் எங்களோட மக்களுக்காகவும் எங்களோட மாவீரர்களுக்காகவும் இந்த முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் புதைக்கப்பட்ட ஒவ்வொரு உறவுகளுக்காகவும் அந்த இடத்தை பார்த்தா தெரியும், இறந்தவர்களை விதை புதைக்கப்பட்ட இடங்களை இருக்கலையும் குறுக்குத்தியும் பூக்குற மாதிரி அந்த பட்டிப்பு தான் பூத்திருக்கு. அதுதான் எங்களுக்கு மிச்சமாக கிடக்கு, என்ற தீர்வும் இல்லை. எனவே நாங்கள் எல்லாரும் ஒன்றுபட வேணும். அரசியல் ரீதியாக, தமிழ் என்ற உணர்வு ரீதியாக கட்சிகள் ஒன்றுபட்டு நாங்கள் உரிமைக்காக போராடுவோம். இந்த நினைவு நாளில் தங்களோட உறவுகள் இழந்த, அவயவங்கள் இழந்து இருக்கா இல்லையா என்று தெரியாமல் துடிச்சு கொண்டிருக்கிற ஒவ்வொரு உறவுகளுக்கும் என்னுடைய கண்ணீர் அஞ்சலிகளை நான் கூறிக்கொள்கிறேன். என்னதான் இருந்தாலும் ஒரு போராட்ட முடிவு இப்படித்தான் எங்களுக்கு ஒரு பாதிப்பை தந்திருக்குது. அதனுடைய எழுச்சி என்னோட வடிவத்தில் அமைய வேணும். அப்படி ஒரு நல்ல ஒரு முடிவு நோக்கி நாங்கள் நகர வேணும். எங்கள் வலிகளை நெஞ்சில சுமந்து விழிகள்லையும் எங்களோட உணர்வுகளோடையும் பயணிப்போம்.
இப்போ நீங்கள் வளர்ந்து வரும் ஒரு எழுத்தாளராக இருக்கிறீங்க. கடந்த காலங்களில் உங்களோட கல்வி செயற்பாட்டில் நீங்கள் எழுதப்பட்ட கவிதை நூலாக இருக்கலாம், இல்லை நூல் சார்ந்த விடயங்கள் என்னென்ன செய்திருக்கிறீர்கள், அதை எப்படி நீங்கள் வெளியில் கொண்டு போகிறீங்க?
என்னுடைய சிறு வயசுல இருந்து எனக்கு கலைகளில் விருப்பம். ஆனால் பார்வை இல்லாமல் போன ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு வந்து நான் படிக்க வேண்டிய சூழ்நிலை ஒன்று ஏற்பட்டது.
திருப்பி நான் சாதாரணத்தில் பரீட்சை எழுதி குற்றெழுத்து முறையில் அந்த குற்றத்தை கற்று சாதாரண பரீட்சை எழுதி உயர்தரம் கற்று பல்கலைக்கழகம் முடிச்சுட்டு இப்போ இருக்கிறேன் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்து கொண்டு. வாழ்வகத்தில் படிக்கும்போது நாடகங்கள் தென்மோடி கூத்து, மனுநீதி சோழன், ஹரிச்சந்திரமான காண்டம், காத்தவராயன்கூத்து, ஞான சௌந்தரி அப்படி நான் நாடகங்களை பிரதான பாத்திரங்களை ஏற்று நடிச்சிருக்கேன். அப்போ அந்த வெளிப்படுத்தல்கள் எனக்கு என்னால் இயலும். பத்தொன்பது எங்களோட முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையை ஆவணப்படுத்துகிற ஒரு நோக்கத்தில் மணலையும் மறக்குமான்ற ஒரு கவிதை தொகுப்பு ஐம்பது கவிதைகளை வெளியிட்டிருந்தான் யாழ்ப்பாண பல்கலைக்கழக கைலாசபதி கலையரங்கத்தில். அது நட்ட ஆவணமாக இருக்குது, ஒலி வடிவத்திலையும் இருக்குது, புத்தகமாகவும் வச்சிருக்கிறேன். இப்படித்தான் என்னுடைய சில முயற்சிகளை வெளிப்படுத்திக்கணும், இலக்கியம் சார்ந்த வெளிப்படுத்தல்களை மேற்கொண்டு வரேன். ஒவ்வொரு போராளியும் தன்னை தாய் தகப்பன் என்ற கப்பால ஒற்றை தலைவன் என்ற ஒரு பெரும் நம்பிக்கைக்கு பெண்ணுக்கு தான் தன்னை போராளி இணைச்சு கொண்டவர்.
ம்.
அவனுக்கு குடும்பம் முக்கியம் இல்லை, அண்ணனை நம்பிதான் நாங்கள் போறோம் சாகிறோம், அண்ணன் தமிழை எடுப்பார் என்ற நம்பிக்கையெல்லாம் போனோம் நாங்கள். அண்ணன் நாங்கள் இல்லை என்றாலும் தங்களை குடும்பங்களை தமிழகத்தில் வச்சு பாதுகாப்பார் நம்பிக்கை. ஆனால் அந்த மக்கள் இப்ப எங்களை அப்படி ஒரு நோக்கத்துல பாக்கியம் இல்லை. இவைக்கு தேவையில்லாம வேலை, இவை சண்டை பிடிக்காம இருந்தா அவ்வளவு பிரச்சனை வந்திருக்காண்டா. அப்ப நீங்கள் அப்ப நாங்கள் சண்டை பிடிக்க எங்களோட படிகள் வந்துட்டாங்க, எங்களை படிகள் அடிச்சுட்டாங்க, அங்க எத்தனை பேர் சத் சா செத்துட்டாங்க, அவங்களோட உடம்பு எடுத்து வச்சிருக்காங்க, அப்படியெல்லாம் சந்தோஷப்பட்ட மக்களே எங்களை திருப்பி என்ன செய்யணும்னு சொன்னா இப்ப இவையிலெல்லாம் அங்க அப்படி செய்தவன் இப்படி செய்தவன் இல்லை. இது ஒரு ஒரு எங்களையே நாங்கள் நொந்து கொள்றோம். இந்த மக்களுக்காகவா நாங்கள் ஆயுதங்களை தூக்க வேண்டிய சூழ்நிலை, எங்களை அவயவங்களை இழந்தோம், அண்ணன் இவங்களுக்காகவா இப்படி ஒரு போராட்டத்தை வழிநடத்தி தன் குடும்பத்தை உணர்ந்து தானும் இல்லாமல் போனார்ன்ற ஒரு கேள்விகளை வேதனைப்பட வைக்குது.
ம்.
ஆனால் எங்களுக்கு காலம்தான் எல்லாத்துக்குமே பதில் சொல்லுவோம். இந்த மக்கள் வந்து எப்பயுமே மந்தை கூட்டங்கள்ன்ற மாதிரி அவர்கள் யாரு இப்ப தங்களுக்கு சாதகமாக கதைக்கிறாங்களோ அவங்களுக்கு பின்னால அந்த கதை நம்பி போவாங்க. அதுதான் உண்மை.
ம்.